ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றி பணர் பணக்காரனாகும் வித்தை. இப்போ ஜாதகத்தில் ஜாதகப்படி பார்த்தா நிறைய பேர் ஜாதகத்தில் இருக்கிற மாதிரி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நிறைய பணக்காரங்க வந்து கம்மியாக குறைச்சி தான் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் பணக்காரன் ஆகணும், நிறைய பணம் தேவை தேவையாக இருக்கிறதுனால எப்படியாவது பணக்காரன் ஆகணும் அப்படின்னு பல முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஜாதகம் அவங்களுக்கு வழி கொடுக்கறது இல்லை. நிறைய மைனஸ் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு கிரகம் அவங்களுக்கு பாதகமாக இப்போ திசா புத்தி நடத்துகிறது, கோச்சார ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி நடக்கிறது, அப்புறம் பாதகமாக இருக்கிற கிரகங்களே அவங்களுக்கு வாழ்க்கை முழுதும் இருந்துக்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் இருக்கும்போது அவங்க வந்து எப்போவுமே ஏதோ ஒரு கஷ்டத்துலேயே இருந்துக்கிட்டே இருக்காங்க. பணங்கிற விஷயம் அவங்களுக்கு ஒரு எட்டாத விஷயமாகவே இருக்குது. அதனால் இதை வந்து கொஞ்சம் சரி பண்ணி ஓரளவு அவங்களுக்கும் ஒரு பணம் வந்து எப்பவும் கிடச்சிக்கிட்டு இருக்க மாதிரி, பண விஷயங்களில் ஒரு தன்னிறைவு, தேவைக்கு அவங்களுக்கு பணம் இருக்கிற மாதிரி, கஷ்டப்படாத அளவுக்கு அவங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னு நான் யோசித்தப்போ தான் ஜாதகத்தில் இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் ஒருத்தருக்கு கிடைக்கணுன்னா எதை செஞ்சால் பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த வி இந்த பதிவில் நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு ப்ளஸ்ஸு கிடைக்கும். ஆனால் இதை வச்சு நான் உடனே பெரிய கோடீஸ்வரன் ஆயிரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கிற நிலையில் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பொருளாதார நிலையில் ஒரு உயர்வு இருக்கும். பண விஷயங்களில் அவ்வளவு பிரச்சனை வராது, தட்டுப்பாடு இருக்காது. அதுக்கான ஒரு சில ரகசியமான சூட்சுமமான வழிகளை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்கிறது விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக அதே மாதிரி செஞ்சாலே போதும். நான் என்ன சொல்லியிருக்கேனோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒரு பொருளை பயன்படுத்தணுன்னா அந்த பொருளை பயன்படுத்துங்க, ஒரு செயலை செய்யணுன்னா அந்த மாதிரி செயலை செய்யுங்க. இது மாதிரி செஞ்சாலே போதும். பெரிய அளவுக்கு இதில் செலவு பண்ணியெல்லாம் செய்கிற மாதிரிலாம் நான் சொல்லலை. சாதாரணமாக வந்து செய்யும்போதே பல நல்ல விஷயங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும்.
அதே போல் பணம் வந்து அவருக்கு தாராளமாக வர வரவு கிடைக்கும், அது ஏதோ ஒரு வழியில். ஆனால் அதுக்காக வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், எந்த ஒரு தொழிலும் செய்ய மாட்டேன், எனக்கு பணம் இந்த மாதிரிலாம் கிடச்சிட்டு இருக்குமா, தானாக வந்து கிடைக்குமானா அதெல்லாம் கிடைக்காது. அதுக்கான வழியை கொடுக்கும், பணம் வர்றதுக்கான வழியெல்லாம் உருவாக்கும். இப்போ வேலையே இல்லாமல் இருக்கவருக்கு வேலை கிடைக்கும். அதே போல் தொழில் வியாபாரம் செய்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கவங்களுக்கு, அதுக்கு கஷ்டமாக இருக்கவங்களுக்கு அந்த தொழில் வியாபாரம் செய்கிறதுக்கான வழி கிடைச்சி வருமானத்தை உருவாக்கும். அதை தான் நான் இந்த பதிவில் வந்து சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா சில பேர் இந்த மாதிரியும் யோசித்து பார்ப்பாங்க, அப்போ நம்ம இதை மட்டும் செஞ்சுட்டு வேலைக்கு போகாமல் இருக்கலாம், எந்த தொழில் வியாபாரமும் செய்யாமல் இருக்கலாம், பணம் தான் வருமே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. உங்களை செய்ய வைக்கும், வேலைக்கு போக வைக்கும். ஏன்னா நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா எப்படியும் வேலைக்கு போக வைக்கும், அதற்கான வழியும் கொடுத்துரும். தொழிலோ வியாபாரமோ செய்ய வைக்கும், வருமானத்தை உண்டாக்கும். இப்போ உங்களுக்கு நான் இதுக்கான வழி சொல்கிறேன். இப்போ ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் வந்து பணத்தை சொல்லக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, பணக்கார கிரகம் எது அப்படின்னு பார்த்தா சந்திரன் தான். சந்திரன் தான் பணம் பணமுள்ள கிரகம், பணக்கார கிரகம். சுக்கிரன் குருலாம் சொல்கிறாங்க, அது நிறைய காரகத்துவ வித்தியாசம் வரும். ஆனால் சந்திரன் தான் பணக்காரர். சந்திரன் தான் வந்து குபேரன்னு சொல்லுவாங்க. இப்போ சூரியன்னா நம்ம சிவபெருமானை சொல்கிறோம், புதன்னா பெருமாளை சொல்கிறோம். இது மாதிரி சு குபேரன்னா யாருன்னா சந்திரன் தான். ஆனால் சந்திரன் சம்மந்தப்பட்ட இது காரக விஷயங்களும் வந்து ஜோதிடத்தில் இருக்குது, ஜாதகத்திலே இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கே இருக்காரோ அந்த கோயில் கண்டுபிடிச்சிட்டா அந்த கோயிலில் போய் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னா அவங்களால போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா பண தட்டுப்பாடுங்கிறது இவங்க விதிப்படி இருக்கிறதுனால ரொம்ப தூரம் இருக்கும் அந்த கோயில், வேறு ஊரில் எங்கேயாவது இருக்கும். இவங்களுக்கு போகிறதுக்கான ஏதோ ஒரு தடை இருக்கும். ஒன்று வேலை தடையாக இருக்கும், வேலையில் வேலை இருக்கிறதுனால போக முடியாது. சில பேருக்கு பணம் இருக்காது, பணம் இருக்கிறதுனா பணம் இல்லாததுனால அங்கே போக முடியாது. இப்படியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் ஈஸியாக அவங்க இருக்கிற இடத்துலையே செஞ்சுக்கிறது, அதை செஞ்சால் பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இதில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, இப்போ வந்து சந்திரன் தான் வந்து பணத்தை கொடுக்குறவர். அப்போ சந்திரனோட காரகத்துவத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும், இயக்கணும். சந்திரன் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து அம்மா அம்மாவை சொல்கிறோம். அம்மாவோட தொடர்பு இருக்கணும். அம்மா இல்லைன்னா அம்மாவோட ஃபோட்டோ வச்சுருக்கணும். அம்மா வயசில் உள்ளவங்க, வயசில் உங்களுக்கு எந்த வயசில் இருக்கீங்களோ அதில் அம்மா வயசில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும். அவங்க மனசு ஏதோ ஒரு இதில் சந்தோஷப்படணும். ஏன்னா சந்திரனுங்கிறது மனசு. இந்த டெக்னிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அடைவாங்க. இது வந்து இந்த அம்மாங்கிற ஒரு இது வந்து பணத்தை உருவாக்கக்கூடியது. அம்மாங்கிற கேரக்டரோட இந்த அம்மா வயசில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பணம் கொடுத்தாலோ அவங்க சந்தோஷப்பட்டாலோ அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். இதே போல் பார்த்திங்கன்னா அரிசி அரிசியை வந்து அதிகம் வீட்டில் வந்து வாங்கி வைக்கணும். எப்போவுமே அரிசி தட்டுப்பாடு வந்து வீட்டில் இருக்கவே கூடாது. எப்போவுமே அதிகமாக அரிசி வீட்டில் வாங்கி வாங்கி அரிசியை வாங்கி வச்சா அந்த வீட்டில் பண தட்டுப்பாடு வராது. மளிகை பொருட்களும் அதே மாதிரி. சந்திரனுங்கிறது மளிகை பொருட்கள். முதல்ல அரிசி தான். அரிசி வந்து சந்திரன். அதே போல் மளிகை பொருட்கள் மளிகை பொருட்கள்லாம் வீட்டில் தட்டுப்பாடு இல்லாமல் வச்சுருக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா எந்த மளிகை பொருளையும் பக்கத்து வீட்டில், அதே போல் மளிகை கடையில் போய் கடன் வாங்குறது, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பணக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு உடைய பணம் கரைய ஆரம்பிச்சிடும், பண தட்டுப்பாடு வரும். இந்த ரகசியம் சூட்சமம் யாருக்கும் தெரிகிறதில்ல. மளிகை சாமானோ அரிசியோ பெரும்பாலும் கடன் வாங்கக்கூடாது. அதை நிறைவாக வாங்கிட்டு வந்துடணும். மற்ற செலவுகளை கம்மி பண்ணாலும் அரிசி மளிகை பொருட்கள் விஷயங்களில் இதை வந்து கடைப்பிடிக்கணும். அதே சமயத்தில் சில பேருக்கு வீடு இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன், நான் சமைக்கலை, வீட்டில் அரிசி நான் வாங்கி வைக்கிறதுக்கு வழி இல்லைன்னா அரிசி கொஞ்சம் வாங்கி அதை பேப்பரில் மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். அரிசி எப்போவும் உங்கள் கூட இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதே போல் மளிகைக்கு நம்ம பயன்படுத்துகிற ஏலக்காய் வாங்கி வச்சுக்கலாம். ஏலக்காய் மிகப்பெரிய அளவுக்கு பண வரவு கொடுக்கக்கூடிய சக்தி படைச்சது. கிராம்பு வச்சுக்கலாம். இது மாதிரி வாசனை உள்ள பொருட்களை வந்து வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து வாசனை உள்ள மளிகையை மளிகையில் யூஸ் பண்ணுற பொருளை வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து பண வரவை கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறது, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பண வரவு உண்டாகும். ப ட்ராவல்னால் அடிக்கடி போயிட்டு வரணும். சும்மா நான் வருஷத்தில் ஒரு தடவை போய் ட்ராவல் போயிட்டு வரேன் அப்படின்னா அது கிடையாது. அடிக்கடி பக்கத்தில் எங்கேயாவது ஒரு கோயிலோ இல்லை ஒரு பார்க்கோ தேட்டரோ அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது. அப்புறம் வீட்டில் வந்து தண்ணீரை எப்போவும் வச்சுருக்கணும். பக்கத்தில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வந்து சந்திரனை குறிக்கக்கூடியது. எப்போ கையில் தண்ணி பாட்டிலு, தண்ணி கேன்லாம் பக்கத்தில் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை உருவாக்கும், பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தண்ணி கேனை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன், அதில் தண்ணியே குடிக்க வேணாங்கன்னு தோணும். அப்படி ஒரு மோசமான நிலையில் ஒரு தண்ணி கேனை வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. தண்ணி கேனு, தண்ணி குடிக்கிற டம்ளர் இதெல்லாம் சுத்தமாக வச்சு அதில் வந்து தண்ணி குடிக்கணும். தண்ணியை வந்து சுத்தமாக பயன்படுத்தணும். தண்ணிக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். தண்ணி தான் வந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை இழுக்கும். அதே போல் வீட்டில் தண்ணியை வந்து வீணாக எங்கேயாவது லீக் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து தடுக்கணும். பெரும்பாலும் கஷ்டப்படுற வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரே இது அவங்க வீட்டில் போனோன்னு சொல்லிடலாம், உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அவங்க வீட்டில் நீர் கசிவு இருக்கும். நீர் கசிவு உள்ள வீட்டில் பணத்தட்டுப்பாடு பயங்கரமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பணத்தில் கஷ்டப்படுவாங்க. அதனால நீர் வந்து எங்கேயும் லீக் ஆகாமல் பார்த்துக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்கலாம். தண்ணீர் நிரம்பி கடலை பார்க்கலாம், ஏரியை பார்க்கலாம், ஆறை பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியோட ஞாபகம் வந்து அதிகமாக வரும், நீரோட ஞாபகம் அதிகமாக வரும். எத்தனையோ இப்போ யூடியூப்பில் அவ்வளோ இருக்குது. அதே மாதிரி திரவ பொருட்களை வந்து அதிகமாக குடிக்கலாம். இப்போ டீ குடிக்கிறது, அதே மாதிரி டீ குடிச்சிங்கன்னா ஒரே கடையில் குடிக்காமல் டீ கடையை மாற்றி மாற்றி குடிக்கிறது, அது கூட ஒரு ட்ராவல். அது மாற்றம் மாற்றங்கிறது சந்திரன் ஆயிரும். ஏன்னா அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார், ஒரு மாதத்துக்குள்ளே இருப பன்னெண்டு கட்டத்தையும் சுற்றி வந்துடுவார். அது மாதிரி ஒரு மளிகை கடைக்கு போனாலும் அந்த கடைக்கு போகாமல் பக்கத்தில் பக்கத்தில் மாற்றி மாற்றி போகிறது பணக்காரனாகக்கூடிய சீக்ரெட்டான விஷயம் இது. இது மாதிரி இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறது வேதங்கள். அந்த ச நிறைய வேதங்கள்லாம் இப்போ வந்து யூடியூப்பில் வருது, புக்ஸ் இருக்குது. இது சம்மந்தமாக ஏதோ ஒரு வேதங்கள்னால் வேதங்களில் உள்ள ஒரு பாடல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று படித்து அதில் வந்து ஒரு தொடர்புலேயே நீங்கள் இருக்கிறது. அதே போல் மாதத்துக்கு ஒரு புது துணியாவது வாங்கி போட்டுக்குங்க, ஒரு துண்டாவது வாங்கி போட்டுக்குங்க. ஏன் கையில் ஒரு கச்சிப்பாவது வாங்கி வச்சுக்கோங்க மாதம். அது ஏன்னா துணி சந்திரன் தான். அந்த துணியை வாங்கும்போது உங்களுக்கு பண வரவு வந்து உண்டாக்கிட்டு இருக்கும். துணியை வாங்கி நீங்களும் வச்சுக்கலாம், வேறு யாருக்காவது கொடுக்கலாம், சில இது கோயிலுக்கு கொடுக்கலாம். நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிறைய நவகிரகங்களுக்கு துணி வாங்கி கொடுக்க சொல்லுவேன். நவகிரகங்கன்னா அவங்களுக்கு உள்ள நவகிரகத்துக்கு வாங்கி கொடுக்க சொல்லுவேன். இந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு நிச்சயம் பண வரவு உண்டாகும்.
துணியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பணம் வர்றதுக்கு சந்திரனை வச்சு பண்ண வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. நான் இதில் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், வீடியோ பெருசாயிரும். அதனால் நிறைய நீங்களே கண்டுபிடிக்கலாம். சந்திரன் காரகத்துவம் உள்ள பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா. அதே மாதிரி வீட்டில் வந்து க்ளீன் பண்ணும்போது தண்ணியை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அப்போ தண்ணியை யூஸ் பண்ணுவீங்க. பாத்ரூம், டாய்லெட்டு இதெல்லாம் சந்திரன் உள்ள இடம். ஏன்னா தண்ணி எப்போவுமே உள்ள இடம். அதை அடிக்கடி க்ளீன் பண்ணி விடுங்க. அடிக்கடினா டெய்லி கூட பண்ணலாம். பணம் டெய்லி தானே வேணும். பணம் மட்டும் வாரத்துலேயோ இல்லை மாதத்துலேயோ வேணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்களே. எனக்கு தி தினம் வேணும்னு தானே சொல்லுவாங்க. அந்த பேராசை இருக்கும். ஆனால் செய்யக்கூடிய வேலையில் சோ அது சோம்பேறித்தனம் வரும். இதெல்லாம் இல்லாமல் அதிக அளவுக்கு அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சால் க்ளீன் பண்ணும்போது தண்ணியை வச்சு எப்போவுமே க்ளீன் பண்ணால் அவங்க கையில் தண்ணி படும்போதே அவங்களுக்கு பண வரவு உண்டாகும். இது மாதிரி இந்த பதிவில் நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். பணக்காரங்கனாகும் வித்தையே சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்களை தவிர இன்னும் பல விஷயங்களை நீங்களே கண்டுபிடிச்சி செய்யலாம். தண்ணியை வச்சு என்னென்ன பண்ணலான்ட்டு. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.